ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ம். ஒருத்தருக்கும் ஒரு பொண்ணோட பழக்கம் ஏற்படுது.
ம்
பழகி அவன் அந்த பொண்ணு மேலே இருக்கிற மோகத்தினால ஏகப்பட்ட சொத்து பணம்லாம் இழந்துடுறாரு.
ம் ஆ
ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணை வந்து கைவிட்டுட்டு போயிடுது.
ம்
திருப்பி கூட பார்க்கறதில்ல இவரை.
ம் ம்
இப்போ ரொம்ப விரக்தி அடைஞ்சு மாந்திரீகத்தின் மூலமாக அந்த பொண்ணிடம் இழந்த சொத்துக்களையும் பணத்தையும் மீட்டு கொண்டு இவர் சேர்த்து விட்டு சேர்த்த முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம் அதுக்காக ஒருத்தர் வந்திருக்காங்க, அது என்ன பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க.
அப்படிங்கிறது தான். ஆமாங்க.
சரி, இப்போ அது வந்து எப்படி சொல்கிறேன்னா, மாந்திரிகம் அப்படின்றதே ஒரு சில வேலைகளுக்கு மாந்திரிகம் ஆகும், ஒரு சில வேலைகளுக்கு ஆகாது.
ம் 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 ம்
அந்த சில வேலைகளுக்கு ஆகாததுனால ஆகாத வேலையை திருப்பி அவங்க வந்து கேட்கறதுனால தான் மாந்திரிகம் வந்து பொய்யான தகவலாக மந்திரக்காரர் பொய்யாயிடுறாங்க.
ம் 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 என் என்ன செய்கிறாங்க அப்படி?
ஏன்னா ஆகாது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மரியாதையெல்லாம் போய்டும், எங்களுக்கு மரியாதையெல்லாம் போயிடும். அதனால எல்லாமே ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
அப்போ எல்லாமே ஆகுங்கும்போது இந்த வேலையை வந்து நீ கேட்குற ஒரு ஒருத்தர் ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காரு, ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காரு, ஒரு பதினஞ்சு பவுன் இருபது பவுன் எடுத்து போட்டிருக்கிறாரு, ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காரு.
ம் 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 இவர் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே இழந்துட்டார்.
இது நிறைய என்கிட்டயே வந்திருக்குது. ஐம்பது லட்சம்ல கோடிக்கணக்கில் கொடுத்தவங்களாம் இருக்காங்க இருக்காங்க.
இருக்கா இருக்கிறாங்க. ம்
அப்போ இது வந்து திருப்பி வாங்க முடியுமா அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணை நீங்கள் தவறான வழி கொண்டு போனதே உன் தப்பு.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு பொண்ணு இடத்துல அது ஒன்றை மாதிரி வேறவங்கிட்ட பழகிருக்கும், உங்ககிட்ட மட்டும் எப்படி பிறந்ததும் வளர்ந்ததும் உங்ககிட்டயே வந்து பழகுச்சுன்னு எப்படி நீ நிர்ணயம் பண்ண?
ம் ம் ம்
அந்த பொண்ணை நம்பி நீ எப்படி பணத்தை கொடுத்த?
நீ போனது தப்பு. ம்
ம் அப்போ உன் தப்புக்கு தண்டனை உண்டு, கடவுள் கொடுத்துருக்கான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படித்தான் எடுக்கணும்.
அதை மறைக்க யாரால் ஆகும்?
ம்
அது இறைவன் அந்த பொண்ணை இது மாதிரி சம்பாதிக்கணும்னு பிறப்பிச்சிருக்கிறான்.
அதனுடைய விதி எப்படி?
அது விதி.
ம்
இவரோட விதி அந்த பொண்ணுக்கு கொடுக்கணுங்கிறது முன் செல்மத்தோடி விதி.
கொடுக்கணுங்கிறது இவருடைய விதி. ஆ எல்லாமே கர்மா.
அதை வந்து மாற்ற யாரால முடியும்? அவங்க அவங்களோட கர்மா, அது அவங்களோட விதிசாரம்.
ம்
அதை யார் மாற்ற முடியும்?
ம்
அதுக்கு மந்திரம் பண்ணி எங்கே கொண்டு போய் வைப்ப?
நடக்க வேண்டியது நடந்துருச்சு.
அந்த பொண்ணு வாசல்ல நின்னாவே செருப்பில் அடிக்கிறதா வராத என் வீட்டுக்கு பக்கங்கிறான்.
அந்த நிலைமை தான் இருப்பேன்.
அவங்ககிட்ட காசு இல்லை, ஏற்கனவே இருந்தது பூராமே கொடுத்துட்டோம்.
ம் அதுதான் ரத்த கண்ணீர் கதை தான்.
அதுதான் இது வந்து இது எந்த காரணத்தை கொண்டும் இது சாத்தியமில்லாத வேலை.
ம் ம்
அவங்க மன ஆறுதலுக்கு பொம்பளைக்கு பணம் கொடுத்தானல்ல, நம்மளுக்கு ஒரு லட்சம் கொடுக்கட்டும்னு சொல்லி நாங்கள் அவங்ககிட்ட
ம் மேலும் மேலும் பிடுங்கலாம், மேலும் பிடுங்கலாம்.
அவ்வளோதான்.
சரி சாமி, நல்லதுங்க.
ம்
நீங்கள் சொல்கிற கருத்து நூற்றுக்கு நூறு எனக்கு ஏற்றுக்க முடியுது.
ம் ம்
அதே சமயத்தில் இவர் பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணுனால மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு நடுத்தெருவில் நிற்கிற நிலைமையில் இருக்கிறாரு.
ம் ம் ம்
ஏன்னா வீட்டுக்கும் போக முடியல, தனி மனி தனிப்பட்ட மனிதனாகவும் ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்க முடியல, தொழில் பாதிக்கப்பட்டது, எங்கேயும் சேர்த்திக்க மாட்டேங்கிறான்.
சொந்த சொந்த பந்தத்துலேயும் சேர்த்திக்க மாட்டல, தொழிலையும் போய் கவனம் செலுத்த முடியல, குடுக்கல் வாங்கல்லையும் எதுவும் இவனை நம்பி யாரும் பணம் தர மாட்டேங்கிறாங்க.
ம் அசை முடிய ஜடப்பொருளாக மாறிட்டார்.
அதனால இப்போ வந்து சன்னாசியாக போகிறதா இல்லை மரணத்தை தேடி போகிறதா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாரு, அதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
ம் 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 கண்டிப்பாக.
யாரும் கெட்டவன் கெட்டே போயிட மாட்டான்.
ம் ம்.
சரிங்களா? ஒருத்தன் ஏமாற்றிட்டா மறுபடியும் அந்த பணத்தை நம்ம பெற முடியாமையெல்லாம் போகாது.
ம். ம்.
மனிதனாக பூமியில் பிறந்துட்டா எல்லாத்துக்கும் வலிமை உண்டு. மறுபடியும் நீ கோடிக்கணக்கில் அழித்தாலும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம்.
ஏதோ ஒரு ரூபத்தில் திரும்ப வரும்.
கண்டிப்பாக இறைவனுடைய அருள் இருந்தால் மறுபடியும் அந்த பணத்தை திரும்பி நம்ம சம்பாதிக்கலாம்.
ம். ம்.
அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாது.
ம். அது வேற ஒரு ரூபத்தில் வரும்.
அது இறைவனே பார்த்து கொடுப்பான்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்? நாம் செஞ்ச தவறு நம்ம பிள்ளைங்களை விட்டு, நம்ம பொண்டாட்டி விட்டு, நம்ம சொந்த பந்தம் மருமகன் மச்சனை ஆளுங்களெல்லாம் நம்ம மூஞ்சில் முழிச்சிட்டு அவள் தான் கெதின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் இழந்தோமே, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்து தெய்வத்த இடத்துல வந்து ஒரு சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு கோயிலை தொடர்ந்து தெய்வத்தை நம்பினால் கண்டிப்பாக விரைவில் அவர் மறு மறுபடியும் அந்த பணத்தை சம்பாதிக்கலாம், நல்லாவும் வாழலாம், நல்லா இருப்பாங்க.
ம். ம். ம்.
இதுதான் இதுக்கு வழியே ஒழிஞ்சு மாந்திரத்தை நம்பி போனீங்கன்னா மறுபடியும் அந்த பொம்பளைட்ட போன மாதிரியே தான் ஆகும். உடல் நலம் சரியில்லையா, வா சரி பண்ணி விட்றேன்.
ம்.
ஒரு கையை குடையுது, ஒரு காலை குடையுது, தலையை சுற்றுது, கிறுக்கிறுன்னு வருது, ஒரு காற்று கோணம் இருக்குது, ஒரு பேய் கோணம் இருக்குது, ஒருத்தர் சேவனை பண்ணிவிட்டாங்க, ஒருத்தர் ஏவல் பண்ணிட்டாங்க, இதை சரி பண்ண முடியும்.
ம்.
இனி செஞ்ச தவிர சரி பண்ண முடியாது என்னால். அது இறைவனே பார்த்து சரி பண்ணாதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கர்ம வினை திருப்ப தீர்த்த முடியாது.
ஆ நான் சொன்னாலும்.
ம், ரொம்ப நன்றிங்க.